புதுசா ஒரு Makkal Nala Koottani தமிழ்நாட்டில் உருவாகி
மக்கள் நலமா இருக்கட்டும், அப்புறம் கூட்டணி போடுவோம்.
Vijayakanth இப்போ நேற்று போய் அழைப்பு கொடுத்துருக்காங்க.
தம்பி தம்பி ஏதாவது ஆகிற வேலை. இப்போ அண்ணன் எவ்வளோ பதட்டத்தில் நிற்கிறேன்ல, இதை ஏதாவது கொண்டு போய் சேர்த்து ஏதாவது நாங்கள் தனிச்சு போட்டிடுறோம். என்னைய கேளு, நான் சொல்றேன் என்ன செய்ய போறாங்கன்னு.
சொல்லுங்க, நான் நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு என்ன அரசியல்?
நான் 234 தொகுதியிலையும் தனிச்சு போட்டி. அதில் ஏற்கனவே 100க்கும் மேற்பட்ட வேட்பாளரை அறிவிச்சிட்டோம். இப்போ இன்னும் மீதி எல்லாம் தேர்வு எடுத்து ஜனவரி 29 முத்துக்குமாருடைய தம்பி நினைவு போற்றுகிற வீர வணக்க நாள் அன்னைக்கு வந்து ஒரு சிறு குட்டி மாநாடு மாதிரி போட்டு 234 வேட்பாளரையும் ஒரே மேடையில் நிறுத்தி அறிமுகப்படுத்த போகிறேன்.
எப்போங்கண்ணா அது?
அது மறைமலை நகர்ல
எப்ப ஜனவரி 29 மாநாடு.
தம்பி முத்துக்குமார் நினைவு நாள்ல
மறைமலை நகரம்.
எங்க இடம் மறைமலை நகர்னு சொல்லிட்டேன், உங்களுக்கு இங்கே அனுமதி தர மாட்டாங்க. அதனால எந்த இடத்துல அது கிடைக்குதோ அந்த இடத்துல நடத்த வேண்டியதுதான். நான் என்ன செய்யறது, நம்ம ஒரு அனாதை பையன், எங்க விரட்டுறானோ அங்க ஓட வேண்டியதுதான்.
சென்னையில் நடத்துறதுக்கு பாருங்க.
சரி, சென்னையில் அண்ணன் சொல்றாங்க, சென்னையில் நடத்துறதுக்கு பாக்குறேன். அது
ஏன்னா அலங்காநல்லூர்ல கொடுக்கலன்னா இங்கே நடத்துனா.
சரிண்ணே, உங்களுக்காக நடத்திடுவோம். இல்லைன்னா நம்ம வீட்டு வாசல்லையாவது கொடுக்க போறோம்.
இப்ப நாம் தமிழர் கட்சியோட செல்வாக்கு இப்ப தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கு?
அது தேர்தலில் தான் தெரியும். மற்றவங்க போல இவங்களுக்கு இத்தனை விழுக்காடு வாக்கு, அத்தனை எந்த கட்சி தனிச்சு நின்று போட்டிட்டு வாக்கை பெற்றிருக்கு? நீங்க எழுதுறீங்க இத்தனை விழுக்காடுன்னு, யாரு போட்டது வாக்கு? தனிச்சு நின்று இந்த அண்மை கால தேர்தலில் எந்த கட்சி தனிச்சு நின்று இவ்வளவு வாக்கு வாங்கியிருக்குன்னு சொல்றீங்க. நீங்களா ஒரு யூகத்துல கற்பனையில எழுதுறீங்க. எனக்கு ஒத்த ஓட்டா மொத்த ஓட்டாங்கிறது 16 தேர்தல் முடியட்டும், அப்புறம் பேசுவோம். எவ்வளவு செல்வாக்கு இருக்கு இல்லை.
சட்டமன்ற தேர்தலை பொறுத்த அளவுக்கு
இல்லை, அழைப்பு தான் கொடுக்கல சார். அழைப்பு வந்தால் பேசுவீங்களா?
என்னை யாரும் அழைக்க மாட்டாங்க, நான் அழைச்சாலும் போக மாட்டேன். நான் பல தடவை சொல்லிட்டேன், சாப்பாட்டில் தான் கூட்டு பொரியல்லாம், சண்டையில தனிச்சு தான் சண்டை போடுறது. இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இது தேர்தல் இல்லை, போர். நீண்ட காலமாக எமது வளம், எமது மக்களின் நலம், பண்பாடு, கலை, இலக்கியம், மொழி எல்லாத்தையும் அடித்து சுரண்டி கொளுத்து நாசம் பண்ணி நிற்கிற இந்த ரெண்டு திராவிட பூதங்கள் திமுக அதிமுக, இதை எதிர்த்து போர். இது தேர்தலே கிடையாது, எங்களுக்கு தேர்தல் இல்லை. முதல்ல இந்த ரெண்டு கட்சியிலிருந்து இந்த நாட்டையும் இந்த மக்களையும் மீட்கிறது காக்கிறது தான் எங்க வேலையை.
அவர் கொள்கையும் அதே தானே சார்.
அவங்க கொள்கை அதான், அதை கொள்கைன்னா என்ன தெரியுமில்ல, கை கொள்ற அளவு கொள்றது, கொள்ளை.
50 ஆண்டு காலம் ஏன் இந்த கொள்கையை நிறைவேற்றல?
கொள்கை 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 ரெண்டு பேரும் சாராய ஆலை வச்சு காய்ச்சி மக்களை குடிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. கொள்கையை பேசிட்டு இருக்கீங்க. என்ன செஞ்சாலும் ஐயா கலைஞர் செஞ்சாலும் ஏற்று செய்வாங்க அம்மையார் ஜெயலலிதா. அம்மையார் ஜெயலலிதா என்ன செஞ்சாலும் ஐயா ஏற்று சொல்லுவாரு. அவங்க ஆட்சிக்கு வந்தாலும் இவங்க கடையில சாராய கடையில இவங்க ஆலையில சரக்கு எடுக்கிறாங்க, அவங்க வந்தாலும் மெட்ராஸ்ல சரக்கு எடுக்கிறாங்க. நாங்க ஏமாறி போயில தானே குடியார பையன் மக்களை மாத்தி விட்டதை தவிர ஒரு தலைவன் எங்களை பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சான், இவங்க தெருவுக்கு 4 டாஸ்மார்க் வச்சு குடிக்க வச்சாங்க. இதுதான் சார். இதை போய் கொள்கை வச்சுக்கிறீங்க. இந்த கூட்டமா போறவங்கெல்லாம் கொள்கை புரிஞ்சுதான் போறாங்களோ?
சார், 234ல உங்களுடைய எதிர்பார்ப்படி எத்தனை வெற்றி நீங்க எத்தனை தொகுதியில
தம்பி எல்லாருமே வெல்லணுங்கிற வெறியில தான் போட்டி போடுறோம். இப்ப நான் வந்து ஒரு சரியான தொடக்கத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது வந்து இப்ப என்ன இந்த ஆட்டத்துல யாரும் சேர்க்கல. எனக்கு ஒரு பின்னிகழ்வு உண்டு. எப்பவுமே நீ ஆட்டத்துல சேர்க்க மாட்டாங்க, நான் தான் வெல்லுவேன். கபடி ஆகட்டும், பாட்டு போட்டி ஆகட்டும், பேச்சு போட்டி ஆகட்டும், என்னை கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க, இவன் ஒரு சின்ன பையடா அப்படின்னு. தேர்தல் வரட்டும் பார்ப்போம். மாற்று யாரு அது தெரியும்ல. தேசிய கட்சிகளுக்கு திராவிட கட்சிகளுக்கு மாற்று தமிழ் தமிழருங்கிற இந்த தேசிய இன உணர்வுல நிற்கிறதா நிற்கும். என் மொழி, என்னுடைய இனம், என்னுடைய மக்கள், அதனுடைய நலம், இந்த மண் வளம், இது காக்கப்படுகிற இந்த அரசியல் தான் நிற்கும். ஏன்னா பார்த்து ஏமாந்துட்டோம்ல, எந்த தேசிய கட்சியும் எனக்காக நிற்கல. ஆந்திராவில் கோதாவரியில புனித நீராட இறந்ததுக்கு ஐயா நரேந்திர மோடி வருத்தம் தெரிவிக்கிறார். காட்டுக்குள்ள எங்களை 20 பேரை சுட்டு போட்டதுக்கு ஒரு வருத்தம் இல்லை. காவிரியா நீதிமன்றம் போ, முல்லை பெரியாரா நீதிமன்றம் போ, கட்சி மீட்பா நீதிமன்றம் போ, எல்லாத்துக்கும் நாங்க நீதிமன்றம் போனா பாராளுமன்றத்துக்கு எந்த தேசிய கட்சி எனக்காக நின்றுச்சு? எதுக்காக நின்றுச்சு? என் சாவு கலந்துச்சா? என் இளவுக்கே அழாதவன் எதுக்கு அழ போறான்? அதனால அது பயனற்றது. இங்க திராவிட கட்சி எல்லாத்தையும் இழந்ததே இவங்க ஆட்சி காலத்துல தான். நான் ஒண்ணு கேட்கிறேன், அணுவுல ஆபத்தானது. ஒரு அரசு ஒரு திட்டத்தை கொண்டாடுது, இனிமே புதிதாக எந்த இடத்துலையும் மாநிலங்கள்ல அணு உலை கொண்டு வரதில்லை, ஏற்கனவே தொடங்கப்பட்ட இடம்னா அப்படின்னா எங்களுடைய கல்பாக்கத்திலையும் கூடங்குளத்தையும் மறுபடியும் குவிக்க போறீங்கன்னு இருக்குது. நீட்டுன்னு ஆய்வு ஆபத்தானதுன்னு தெரியுது. இந்தியாவில் எங்கேயுமே மழை இல்லையா? என்னுடைய ஒரு அடையாளமா இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையில தான் வந்து குடையணுமா? வேற எங்கேயுமே மழை இல்லையா? மீத்தேன் இந்தியாவில் எங்கேயுமே இல்லை. என்னுடைய தஞ்சை விளை நிலங்கள்ல தான் இருக்குதா? சொல்லுங்க தம்பி. அணு உலை வைக்கிறதுக்கு இந்தியாவில இடமே இல்லை. அப்ப ஏன் தகப்பன் இல்லாத வீடு எப்படி தட்டுக்கட்டு நிற்குமோ அப்படி தலைவன் இல்லாத நாடும் இனமும் தட்டுக்கட்டு நிற்கும். எல்லாருக்கும் அவன் அவன் அப்பன் அவன் வீட்டுல இருக்கான், எனக்கு அடுத்தவன் இருக்கான். அதனாலதான் பிரச்சனை. எவன் தாலி எடுத்து எங்க போனாலும் எனக்கு கமிஷன். ரஷ்யாவா வந்து தொடங்கிக்க, எனக்கு எத்தனாயிரம் கோடி. மீத்தேனா எடுத்துக்க, எனக்கு எவ்வளவு. கட்சித்தீவா கொடுத்துட்டு போ, என் ஆட்சியை கலைச்சிடாத. இதுதானே இங்க இருக்கிற அரசியல். அதனாலதான் அதை ஒழிக்கணும்னு துடிக்கிறோம். தம்பி, நான் வரும்போது என் வீட்டு வாரி கிணத்துக்குள்ள விழுந்துருச்சுன்னு தான் இறங்கி எடுக்க குதிச்சேன். அப்புறம் மூழ்கி போகும்போது என் பரம்பரையே உள்ள கிடக்குன்னு தெரியுது. இப்ப அதை சரி பண்றதுக்கு இவ்வளவு வேலை செய்கிறோம்.
இப்போ இந்த 2016 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு நாம் தமிழர் கட்சியோட அரசியல் கொள்கை திட்டம் என்ன?
கொள்கை பல தடவை பேசியாச்சு, நிறைய பேசியாச்சு. வரைவு நாங்கள் தருவோம். நாம் தமிழர் ஆட்சி தேர்தல் அறிக்கை கொடுக்க மாட்டோம். அது 50 ஆண்டுகளாக எங்களை சொரிஞ்சு சொரிஞ்சு தூங்க வச்சுட்டாங்க. தேர்தல் அறிக்கை அது அறிக்கை தான், செயலாக்கம் பெறல. நாம் தமிழர் ஆட்சியின் செயல்பாட்டு வரைவை உங்களுக்கு தருவோம். நாங்கள் வந்தால் என்ன செய்வோம்? முழுக்க மாற்றுவோம் தம்பி. அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் தான், வெறும் ஆட்சி மாற்றம் இல்லை. இந்த முறையவே மாற்றணும்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி.